ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Rithu Tamil channel. இன்றைக்கி நெத்திலி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாங்க. கருவாடு மட்டும் க்ளீன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷத்துக்குள்ளே இந்த குழம்பு டக்குன்னு செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுட்டு அதில் ரெண்டு குழிக்கரண்டி அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம் பருப்பு, ஒரு அரை டீஸ்பூன் வெந்தயம், ஒரு ஏழு எட்டு பூண்டு பல் சேர்த்துட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் ஒரு தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி சீக்கிரமாக வதங்குறதுக்கு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் மல்லித்தூள் மிளகாய்த்தூள் தனித்தனியாக வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் குழம்பு மிளகாய்த்தூள் ஒன்றாவே சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். சேர்த்து இந்த எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். நம்ம இது காய்கறி போட்டும் பண்ணலாம், போடாமலும் பண்ணலாம். நான் வந்து கொஞ்சமாக கத்திரிக்காவும் முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போது இது கூட நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க நெத்திலி கருவாடு சேர்த்துக்கலாம். கருவாடை வந்து எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் போட்டிருக்கேன். நல்லா தலையும் வாலையும் நல்லா கிள்ளிட்டு தூக்கி போட்டுடலாம். அப்புறம் உள்ளே அந்த வயிறு இருக்கிற பகுதியை நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இதில் கொஞ்சமாக புளி ஊற்றிக்கலாம். ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு போதும் புளி. இது நம்ம காய்கறி சேர்க்குறதுனால புளி ஊற்றுறோம். இன்கேஸ் கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்க்கல அப்படின்னா நீங்கள் புளி ஊற்ற தேவையில்ல. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்மளோட குழம்போட திக்னஸ்க்கு ஏற்ற மாதிரி தண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் பெருங்காயத்தூளும் சேர்த்துட்டு மூடி போட்டு மூடி இதை ஒரு ஏழு எட்டு நிமிஷம் நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். ஒரு ஏழு எட்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. காயும் நல்லா வெந்துட்டு இப்போ வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு சைட் டிஷ் கூட தேவையில்ல. முட்டை பாயில் பண்ணிக்கலாம், இல்லை ஆம்லேட் போட்டுக்கிட்டாலே போதும். ஸோ இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். Thank you.